நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் ஜெயிக்கவே முடியாது, இது சாத்தியமே இல்லை என்று நினைக்கிற சவால்களை சந்திக்கும் போது நாம் என்ன செய்கிறோம்? ஒரு மலை போன்ற பிரச்சனை கண் முன்னே நிற்கிறது. ஆனால் அதை சமாளிக்க நம்மிடம் இருப்பதோ வெறும் கையளவு பலம்தான். அப்போது நமது மனநிலை எப்படி இருக்கும்? இயல்பாகவே நம்பிக்கை இழந்து துவண்டு விடுகிறோம். எண்ணிக்கையிலும் சரி, பலத்திலும் சரி, எதிரிகள் நம்மை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும்போது தோல்வி நிச்சயம் என்று மனம் சோர்ந்து விடுகிறது. ஆனால் சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன் மிகக் குறைவான முஸ்லிம்கள், வெறும் 313 பேர், தங்களை விட 3 மடங்கு பெரிய ஆயுதம் தாங்கிய ஒரு படையை அசராத நம்பிக்கையுடன் எதிர்கொண்டார்கள். அந்த போரின் பெயர் பத்ர். அந்த நம்பிக்கையின் ரகசியத்தை, சாத்தியமற்றதை சாத்தியமாக்கிய அந்த இறை உதவியின் சூத்திரத்தை விவரிக்கும் அத்தியாயம்தான் திருக்குரானின் 8வது அத்தியாயமான சூரா அன்ஃபால். நடக்காததையும் நடத்தி காட்டும் அந்த இறைவனின் உதவியின் ரகசியம் என்ன? வாருங்கள், இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு பத்ர் பள்ளத்தாக்கில் ஒரு புறம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமையில் வெறும் 313 முஸ்லிம்கள் சொற்பமான ஆயுதங்களுடன் நின்றார்கள். மறுபுறம் மக்காவின் 1000 குறைஷி வீரர்கள் முழுமையான போர் தளவாடங்களுடன் நின்றார்கள். உலகக் கணக்குப்படி முஸ்லிம்களின் தோல்வி நிச்சயம். ஆனால் வெற்றி என்பது ஆள்பலத்திலோ ஆயுதங்களிலோ இல்லை, உள்ளங்களில் இருக்கும் நம்பிக்கையின் ஆழத்தில்தான் இருக்கிறது என்பதை இந்த சூரா தெளிவுபடுத்துகிறது. உண்மையான விசுவாசிகள் யார் என்றால், அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் அவர்களின் உள்ளங்கள் நடுங்கும். அவனது வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் அது அவர்களின் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். அவர்கள் தமது இறைவனையே சார்ந்திருப்பார்கள். பத்ர் களத்தில் நின்ற 313 பேரின் உண்மையான ஆயுதம் இந்த ஈமான்தான். எப்போது ஒரு அடியான் தன்னை பலவீனமானவன் என உணர்ந்து முழுமையாக அல்லாஹ்வைச் சார்ந்திருக்கிறானோ, அப்போது அல்லாஹ்வின் உதவி இறங்குகிறது. பத்தர் இதற்குச் சிறந்த உதாரணம். போர் தொடங்குவதற்கு முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீருடன் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனை ஏற்கப்பட்டு அல்லாஹ்வின் உதவி பல வடிவங்களில் வந்தது. முதலில் முஸ்லிம்களுக்கு அமைதி தரும் சிறு தூக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். இரண்டாவதாக மழையை பொழியச் செய்து முஸ்லிம்களின் பாதங்களை உறுதிப்படுத்தி எதிரிகளின் முகாமை சேராக்கினான். இறுதியாக முஸ்லிம்கள் உதவி தேடியபோது 1000 வானவர்களைக் கொண்டு நான் உங்களுக்கு உதவுபவன் என்று அல்லாஹ் பதிலளித்தான்.